ஹாய் வீவர்ஸ், இதுதான் உலகத்திலே மிகச்சிறிய நாடு. இதனோட மொத்த பரப்பளவு வெறும் ஒரு சதுர கிலோமீட்டர் கொண்டது. இப்படியான இந்த இடத்துல உங்களால ஒரு மாதத்துக்கு தொடர்ந்து இருக்க முடியும்னா ஒரு லட்சம் டாலர் பணப்பரிசு கிடைக்கும்னு இதனோட வடிவமைப்பாளர் சொல்றாரு. இது இலங்கை ரூபாவுல கிட்டத்தட்ட முன்னூறு லட்சம்னு சொல்லலாம். சின்ன இடமாக இருந்தாலும் கூட எங்க சமையல் அறை, படுக்கை அறை, டாய்லெட், பொது அறைன்னு ஒரு வீட்டுல என்னெல்லாம் காணப்படுமோ அது எல்லாமே இங்க இருக்கு. இந்த லிவிங் ஏரியாவுல தொலைக்காட்சி கூட இருக்கிறத உங்களால காண முடியும். இந்த சின்ன இடத்துல சவாலை ஏற்றுக்கொண்டவர் கணனி விளையாட்டு விளையாடி நேரத்தை கடத்த முயற்சிக்கிறாரு. ஆனா ரெண்டு மணித்தியாலங்கள் கடந்த பின்பு அவரால தொடர்ந்தும் அந்த இடத்துல இருந்திருக்க முடியல. அது எப்படி இருந்தாலும் இரவாகியதும் சொசைட்டிஸோடு சேர்த்து நூடுல்ஸ மிக லேசான முறையில செய்து முடித்தாரு. இரவு உணவு உண்டதுக்கு அப்புறமா தூங்க போகும் முன்பு மூன்று மணி நேரம் படம் பார்த்து விட்டு தூங்குறாரு. இவர் இருக்கிற குளியல் அறையோட அகலம் வெறும் முப்பது சென்டிமீட்டர். அவருக்கு கிடைத்த படுக்கை அறையோட அளவு எவ்வளவு சிறியதுன்னா அவர் படுக்கும் போது உடலை வளைத்தால் மட்டும்தான் அவரால தூங்கவே முடியும். விடிந்ததும் அசௌகரியமாக இருந்தாலும் கூட குளித்ததற்கு அப்புறமா எல்லாம் சரியாகி விட்டது. காலத்தை கடத்த அவரோட நண்பரால விளையாட்டு பொருட்கள் கொண்டு வரப்பட்டது. இப்படி அடுத்த மூன்று நாட்களையும் விளையாடியும் படம் பார்த்தும் தூங்கியும் காலத்தை கடத்தினாரு. இவருக்கு எங்க தூங்குவது தான் பெரிய பிரச்சனையாக இருந்தது. அவரது குவிந்துள்ள குப்பைகளை சுத்தம் செய்ய ஒரு பணிப்பெண்ணும் வழங்கப்பட்டனர். அங்கு சுத்தம் செய்ததற்கு பிறகு திரும்ப அங்கேயே இருக்க அவருக்கு நினைத்தது. இப்படியே அடுத்த இரண்டு நாளும் உண்டு குடித்து தூங்கியும் படம் பார்த்தும் விளையாடியும் காலத்தை கடத்தினாரு. ஆனா போக போக அவரால அங்க இருக்க முடியல. அந்த நேரத்துல அவரோட மனைவி அவரை பார்க்க போனது அவருக்கு தைரியத்தை கொடுத்தது. இப்படி ஆறாவது நாள் அவர் தன்னோட மனைவியோட சேர்ந்து வீட்டுக்கு போய் காலத்தை கடத்த நிம்மதியாக உறங்க முடிவு செய்தாரு. ஒரு மாத காலம் இவரால அங்கு இருக்க முடியல என்றாலும் கூட இந்த வீட்டோட வடிவமைப்பாளர்களால அவருக்கு பத்தாயிரம் டாலர் பெறுமதியான பரிசு வழங்கப்பட்டது. எந்த சவாலை உங்களால ஏற்க முடியுமா? கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உன்னோடு சந்திக்கும் வரை டேக் கேர்.